இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாம் ராசியில் பிறந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் பத்து ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஏப்ரல் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன புது புது விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தெளிவாக பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசி, துலாம் ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுங்க. துலாம் ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியாக வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதமும், சுவாதி முதல் நான்கு நட்சத்திர பாதங்களையும், விசாகம் முதல் மூன்று நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த துலாம் ராசி. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டம் எப்படி இருக்கும், அதாவது கடந்த காலங்களில் பார்க்கும்போது ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகுவும் சூரியனும் சேர்ந்திருந்தாங்க. அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி செவ்வாய் சுக்கிரனுடைய சேர்க்கை இருந்துச்சுங்க. ஸோ இந்த ஒரு காலகட்டங்கள் அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த காலங்களில் நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய ஏமாற்றங்கள் அப்படிங்கிறத பார்த்துருந்துருப்பீங்க. அந்த அளவுக்கு எதிர்பார்த்த பலன்கள் வாழ்க்கையில் நடந்திருக்காதுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதமாச்சும் ஓரளவுக்கு வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்குமா, ஒரு திருப்புமுனையை கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமாக கொடுக்கும். இந்த ஒரு காலகட்டம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதலாவதாக பார்க்கும்போது இந்த ஒரு காலகட்டத்தில், அதாவது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல புதனும் குருவும் சேர்ந்திருக்கிறாங்க இந்த மாதத்தோட முதல் பகுதியில். இந்த புதன் குரு சேர்க்கை வந்துட்டு ஓரளவுக்கு நல்லதொரு சேர்க்கை தாங்க. ஸோ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் படிக்கின்ற மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டம் ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குதுங்க. நல்லதொரு ஞாபக சக்தி அப்படிங்கிறத கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் அன்னன்னைக்கு பார்த்து அன்னன்னைக்கே படித்து முடிச்சிருவீங்க. அதே மாதிரி அரசு மற்றும் தனியார் துறையில் இருந்து தேர்வு எழுத போகிறீங்க, எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிற தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் இருக்குங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ராசிக்கு மூன்றாம் இடத்த குரு பகவான் பார்வை செய்கிறதுனால இருக்கின்ற காரியத்தில் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. எடுத்த காரியம் வெற்றி பெறும். அதே மாதிரி உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்காத அங்கீகாரம், பெயர், புகழ், அந்தஸ்து இது எல்லாமே தற்போது கிடைக்க ஆரம்பிக்குங்க. மேலும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் ஓரளவுக்கு நல்லதொரு ஆதாயம், அவங்களால ஓரளவுக்கு ஏற்றத்தையும் பார்க்கின்ற ஒரு காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இருக்க போகுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்கள் ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்க போகிறதுனால இந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது தேவைங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, பணத்துக்காக யாரையாச்சும் போயிட்டு கையெழுத்து போடுறது, இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த ஒரு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏன்னா அந்தளவுக்கு சாதகமான ஒரு காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது பணம் சம்மந்தப்பட்ட வழிக்கு இந்த ஒரு காலகட்டம் சாதகமான ஒரு காலகட்டம் இல்லை. அதே மாதிரி திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தாங்க சொல்லணும் இந்த ஒரு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதற்கடுத்து வேலை மற்றும் தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனியோட செவ்வாய் வந்துட்டு சேர்ந்திருக்கிறாருங்க. சனி செவ்வாய் சேர்க்கை ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருப்பது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு இல்லாத ஒரு சேர்க்கை அப்படின்னு தான் சொல்லணும் துலாத்தை பொறுத்த வரைக்கும்.
அதே மாதிரி இந்த ஒரு மாதம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்க்கும்போது, ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தில் ஒரு இரண்டு மூன்று வாட்டி யோசித்து அதன் பிறகு பண்ணுவது சிறப்பாக இருக்கும். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் இறங்க வேண்டாங்க. ஏன்னா இந்த ஒரு மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தை நீங்கள் செஞ்சு மாட்டிப்பீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது சிறப்பாக இருக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒன்றாக கூடி ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த காதலில் இருக்கிறவங்களுக்கு இந்த காதலானது கொஞ்சம் போராட்டங்கள் பிரச்சனைக்குரியதாக போயிட்டு அதன் பிறகு திருமணத்தில் முடிவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இது எல்லாருக்கும் கிடையாது. ஒரு சுய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய வலுவும் ஐந்தாம் அதிபதி வலுவும் பார்க்கணும். அதை பார்த்ததுக்கப்புறம் தான் முடிவு பண்ண முடியும். அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மே மாதத்திற்கு பிறகு பண்ணுவது சிறப்பாக இருக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு விஷயங்கள் நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பயணங்களால் ஆதாயம், வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இந்த ஒரு மாதம் வந்துட்டு சாதகமாக இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. அப்போ அப்ராட் போகிறதுக்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் நிறைய சாதகமான ஒரு விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும், நிறைய ஏற்றத்தை கொடுக்கும், நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்க போகுதுங்க வாழ்க்கையில். மேலும் வெளிநாட்டில் வசிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயே ஒரு நிரந்தர குடியுரிமை கிடைச்சி அங்கேயே செட்டில் ஆவதற்கான ஒரு வாய்ப்புகளையும் இந்த ஒரு அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கடுத்து இந்த ஒரு மாதம் குறிப்பாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய மற்றொரு விஷயம் என்னென்னு பார்க்கும்போது, கொஞ்சம் பேசும்போது பேச்சில் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது தேவைன்னா சொல்லணும். ஏன்னா இரண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல சனியோட கூடி இருக்க கூடியிருக்கிறதுனால பேசுகின்ற பேச்சாலேயே உங்களுக்கு நிறைய இடத்துல பிரச்சனைகள் அப்படிங்கிறத வர வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற தன்மை அப்படிங்கிறத கொஞ்சம் வளர்த்துக்கோங்க. அந்த வாக்குவாதங்கள் அப்படிங்கிறத குறைச்சிக்கோங்க. வீட்டில் இருக்கவங்க என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு போகும்போது இந்த ஒரு காலகட்டம் ஓரளவுக்கு நல்லாகவே போகும். பதிலுக்கு நீங்கள் வாக்குவாதம் பண்ணும்போது அது சின்னது ஒரு விஷயம் கூட பெருசாக போயிட்டு முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் அனுசரித்து போங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்கிற இடத்துல கூட பார்த்தீங்க அப்படின்னா யாரை பற்றியுமே மற்றவங்க கிட்ட குறை சொல்கிறதோ அல்லது இவங்களை பற்றி அவங்கக்கிட்ட சொல்கிறது இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் தவிர்ப்பது சிறப்பாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல போய் அது வேறொரு விஷயமா போயிட்டு கன்வே ஆகி தேவையில்லாத பிரச்சனையில் போயிட்டு முடியுங்க. ஸோ கொஞ்சம் வந்துட்டு இந்த மாதிரியான பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் நீங்கள் எடுத்துக்கணும் இந்த ஒரு காலகட்டத்தில். அதே மாதிரி வேலையில் ஒரு இடமாற்றத்துக்காக ஒரு ஜாப் சேஞ்சுக்காக முயற்சி பண்ணவங்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் ஓரளவுக்கு சாதகமான ஒரு காலகட்டமாக தான் கொஞ்சம் அமைஞ்சு அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு பதினோரா இடத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்த்தாலும் கூட இந்த மாதத்தோட முதல் பகுதி மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்குங்க. முதல் பகுதியில் மட்டும் கொஞ்சம் பணம் ரீதியாக கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. இரண்டாம் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு லாபாதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியன் ராசிக்கு ஏழாம் இடத்துல உச்சம் பெற்ற நிலையில் இருக்க போகிறாரு. ஸோ சூரியன் உச்சம் பெறுவது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஸோ இந்த உச்சம் பெற்ற சூரியனால் நிறைய நல்லதொரு விஷயங்கள், நிறைய ஏற்றங்கள், நிறைய வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். அரசு அரசு வழி லாபம், அரசால ஆதாயம், அரசின் மூலமாக ஏற்றம், இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும் வாழ்க்கையில். மேலும் குறிப்பாக மத்திய மற்றும் மாநில அரசுக்கான தேர்வு எழுத போகிறவங்களுக்கு அந்த தேர்வில் ஒரு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைப்பதற்கான நல்லதொரு செய்தி காத்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அரசியல் ஆதாயம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அரசு வழியில் லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுயதொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த ஒரு காலகட்டம் கண்டிப்பாக ஒரு நல்லதொரு ஏற்றத்தையும் நல்லதொரு வருமானத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் அந்த கொடுக்கல் வாங்குற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும் இந்த ஒரு காலகட்டத்தில். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தால் அல்லது உங்களுடைய திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு இயக்கத்தை கண்டிப்பாக கொடுக்கும் இந்த ஒரு காலகட்டம். ஏன்னா ஐந்தாம் இடத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்திருப்பது பிள்ளைகளால் ஒரு மன வருத்தம், பிள்ளைகள் சார்ந்த வகையில் ஒரு சாதகமற்ற ஒரு தன்மையை உருவாக்கி கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்குமே இந்த ஒரு நிலையம் கண்டிப்பாக இருக்குங்க. மே மாதத்தில் இருந்து நிச்சயமாக துலாம் ராசிக்காரவங்க உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக மாறப்போகுது. நிறைய ஏற்றகரமான ஒரு விஷயங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. அடுத்தது ஒரு கட்டத்திற்கு போகிறதுக்கான நிறைய ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரப்போகிற குரு பெயர்ச்சி உங்களுக்கு முழுமையாக கொடுக்க போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில் கடந்ததொரு காலங்களில் நிறைய ஒரு கஷ்டங்களை பட்ட ஒரே ராசினா அது துலாம் ராசிக்காரவங்க மட்டும்தாங்க. சொல்ல முடியாத நிறைய போராட்டங்கள் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் இழந்தீங்களோ அது இரட்டிப்பாக கண்டிப்பாக பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் நீங்கள் முழுமையாக பெறுவீங்க. ஏன்னா சனியும் ஓரளவுக்கு சாதகமான ஒரு தன்மைக்கு வந்துடுவார் இந்த மே மாதத்துல இருந்து. அதே மாதிரி குருவும் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் இடத்துல மறைவது இந்த ஒரு துலா ராசிக்கு பொறுத்தவரைக்கும் சரி, துலாம் லக்கணத்துக்கும் எட்டாம் இடத்துல குருவும் வரையும் போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நிறைய ஏற்றங்கள் அப்படிங்கிறத நிச்சயமாக கொடுப்பாருங்க. மேலும் இந்த துலாம் ராசிக்கு மிகச்சிறந்த நன்மை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அல்லது பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள முருகன் கோவில் ஆலயம் சென்று நவகிரக சன்னதியில் உள்ள குரு பகவானுக்கு ஒரு விளக்கேற்றி வழிபடுவது மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க. அதே மாதிரி முருகன் கோவிலை சென்று ஒரு பத்து இல்லை பதினஞ்சு நிமிடங்கள் அமைதியாக இந்த மொபைல் எதுவுமே யூஸ் பண்ணாதான் அமைதியாக உட்கார்ந்துட்டு வருவது, அதாவது ஆலயத்தில் போயிட்டு அமைதியாக இருந்துட்டு வருவதும் உங்களுக்கு ஒரு மனநிறைவையும் மிகச்சிறந்த ஒரு முன்னேற்றையும் தெளிவான ஒரு செயல், தெளிவான ஒரு முடிவெடுக்கிற தன்மையும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரவங்களுக்கு கிடைக்கும். சரி, ஓகேங்க. இதே மாதிரி.